சொல்லுங்களேன்.
நம்ம கடையில எப்பயுமே ஸ்பெஷல்.
அதாவது மக்களுக்கு வந்து எப்படின்னா, இப்போ நம்ம மலேசியாவில் ஸ்பெஷலை வந்து இப்போ வெளிநாடு காட்டணும், நம்ம இந்தியா காட்ட போகிறோம்.
சரி சரி, நம்ம கடையில முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஸ்பெஷல் தான்.
என்ன ஸ்பெஷலாக நீங்கள் போட போறீங்க? ஆ,
அப்படின்னா அந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல என்ன ஒரே ஒரு ஐட்டம் ஸ்பெஷல்னா நம்ம கடையில வந்து சாராம்புரம் ஐயா ஸ்பெஷல்.
ஷாரங் போகிறோம். ஆமாம், Bird nest.
சாராம்புரம் என்ன? Bird nest.
அதாவது ஆமாம், அது சரி.
Bird nest
அப்போ என்னது பறவை கூடா?
பறவை கூடு.
பறவை கூடு போட போறீங்க.
பறவை கூடுல என்ன கிடைக்கும்?
ஆ ஆ,
பறவை கிடைக்கும். பறவை கிடைக்காது, முட்டை கிடைக்கும். பறவையோட முட்டை கிடைக்கும்.
பறவையோட முட்டை கிடைக்குமோ?
இப்ப நம்ம வந்து இந்த பரோட்டால பறவையோட முட்டையை விட போறோம்.
இன்னும் மாதிரி சுத்திரியல, துணியை காய போடுற மாதிரி புளியிற மாதிரிலாம் தெரியுது பாக்குறது.
ஆஹ் இப்ப வந்து சுத்தியாச்சு. இது பாம்பு மாதிரி இருக்கா?
ஆமா,
ஆஹ் பாம்பை வந்து நம்ம இப்படி சுத்திடுவோம். வாங்க, இப்படி சுத்தியாச்சா?
ஓ இந்த மடிப்பு. ஆஹா, ஆ ஆ,
இந்த மடிப்பு நடுவுல ஓட்டை இருக்கணும். இதுதான் ஓசோன்ல உழுவுற ஓட்டை மாதிரி உள்ள ஒரு ஓட்டை.
ஓசன் மாதிரி. ஆ,
ஆஹ் முட்டை கிடைக்கல. இப்ப கோழி முட்டையை தான் உள்ளுக்கு போட போறோம்.
அதான் பேர்ட் நெஸ்ட் பேர் என்ன சாரம் போறோம்னா. ஆஹா, ரெண்டு முட்டை.
ரெண்டு முட்டை
எந்த எந்த குருவியா இருக்குன்னு தெரியலையா. இப்ப அடைச்சிட்டிய சாத்திட்டிய கதவா இப்ப.
இப்போ ஓசோனா அடைச்சாச்சு. ஆமா, அப்படியே கொஞ்சம் வேக விட வேண்டியதான்.
ஆமா, அடுத்து ஒரு
இந்த முறை மடிச்சு வச்சோம்னா இதை அழகா இப்படி சுத்தி ஆஹ் கட்டை போட்டு தூக்கி வச்சாச்சு.
சுத்தி ஒரு கட்டை போட்டுறிய. அது சரி. ஆ, ஒரு மாதிரியா இருக்கானே பாக்குறதுக்கு. ஆஹா, ஆனா பாக்க நீ சொல்ற பாத்தீங்கன்னா அந்த குருவி குடும்பம் தானே இருக்கு உண்மையிலேயே.
நம்ம ஸ்பெஷல் கீமா இருக்கு. ஆமா, அப்படிதான் இருக்கும்.
பேரு பயங்கரமா இருக்கானே சாரங்க போறவங்க.
சாராங் புரம்
ஆஹா, சாரங்க போறோம்.
தானாங்க போறாங்க.
ஆ,
பேர்ட் நெஸ்ட்
இதெல்லாம் நம்ம ட்ரைனிங் தான்.
இங்கிலீஷ்ல வந்து
மாஸ்டர் ட்ரைனிங் தான். கனவுல வந்து சொல்லி கொடுத்தாப்ல.
ஆமா, இதெல்லாம் நம்ம ட்ரைனிங் தான்.
உங்க ட்ரைனிங்கா
ஏன்னா கோடியில போட போகும்போது இதெல்லாம் நம்ம சிசியை எப்படி பாருங்க.
இந்த மாதிரி? அது சரி,
கோடி உள்ள ரொட்டி போட சொல்லி கொடுக்க மாட்டேங்கிறாப்ல.
வித்தை இதெல்லாம் வித்தை இதெல்லாம் பார்த்து
மாஸ்டரோட வித்தைகளா?
நல்லா ஒரு அளவுக்கு வெந்ததுச்சா, வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து
ஆ, கோழி கீமா.
கோழி கீமா
ஓகே, சிக்கன் கீமா இப்ப வந்து மேல ஊத்துறிய அந்த பேர்ட் நெஸ்ட்ல, குருவி கூட்டுல வந்து ஊத்துறிய இப்ப.
ஊத்துறோம்.
பறவை கூட்டு, பறவை கூட்டுல. ரைட்டு.
அதுக்கப்புறம் இதை வந்து
ஆனா பார்க்கவே அப்படியே மிரசலா இருக்க என்ன பயங்கரமா.
அழகு அழகு சேர்க்கிறது மாதிரி
அழகு கலை சேர்க்க புரியல. ஆஹா, சீஸு. ஆஹா, அது சரி, சீஸு. ரைட்டு. வாயில வச்சோட கரையும் அப்ப உங்களுக்கு
நம்ம கடையில ஸ்பெஷலே அதான்.
சீஸு. ஆஹா,
ரொட்டியை கொடுத்தா வாய் பேசக்கூடாது, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்.
பறவை கூட்டுல பல மாதிரில யோசிக்க வச்சிருக்கிய உள்ள.
சீஸ் வந்து ஹோம் மேட்ரா.
அதுக்கப்புறம்
பறவை கூட்டுல ரெண்டு கண்ணு மாதிரிலாம் இருக்கு பாக்குறதுக்கு.
முட்டை இந்த மாதிரி இருந்தா செட் ஆகாது.
ஆ,
அப்புறம் என்ன பண்ணணும், முட்டையும் சீஸையும் ஒண்ணு சேர்க்கிறதுக்கு நம்ம இதை சேர்க்கிறோம்.
ஆஹா, ஒரு மாதிரியான இருக்கு பாக்குறதுக்கு. சும்மா மிரட்டுறியல. பார்க்க பீஸா மாதிரி ஆயிடுச்சு கடைசியில. பறவை கூடு
இது மலேசியன் ஹோம்மேட் பீஸா.
அவ்வளோ.
புரோட்டால பீஸாவா?
ஆஹா,
இது அப்படியே நம்ம வந்து முதல்ல கோழி போட்டோம், இப்ப இறைச்சி கீமா போட்டோம்னா இறைச்சி.
வர்ற கையை உள்ள விட்டு அள்ளி சாப்பிட்ட. ஆஹா, ரொம்ப பார்க்கவே அப்படியே ரம்மியமா இருக்கு. ஆ, இது பேர் சாரங்பூரம் பேர்ட்ஸ் நெஸ்ட், பறவை கூடு. அந்த ஷேப்ல வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப பார்த்தோம்னா நம்ம அது மாதிரி தான். இந்த பறவை கூடு நான் வந்து பார்த்ததே கிடையாது ஊர்ல. ஆனா இது ரொம்ப புதுசா இருக்கு இந்த பறவை கூடு. பறவை கூடு புரோட்டா வேற லெவலா இருக்கு போங்க. பறவை கூடுக்கு சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா இவர் தான் மாஸ்டர்.
சொந்த தயாரி, சொந்த தயாரி,
வணக்கம். அவர் தான் மாஸ்டர்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லா.
சொந்த தயாரி
ஐஎம்சியோட முதலாளி. இது எங்க இருக்குன்னா குரு
ஐஎம்சி முதலாளி இல்லப்பா, ஐஎம்சி அது பக்கத்துல டிரைவிங் ஸ்கூல்.
சரி டிரைவிங் ஸ்கூலா அது மாத்தி சொல்லிவிட்டேன். அந்த ஐஎம்சி வாசல்ல இருக்கு இப்ப.
இங்க கேஃபே ஜோம் சிங்கா ஜேபிஜே பக்கத்துல உள்ளது.
ஓ, கேஃபே ஜூம் சிங்கா. ஆமா ஆமா, கொஞ்சம் ஜேபிஜே பக்கத்துல, அதாவது குல்கோர், பிணைங் மாநிலத்துல குல்கோர்ல வந்து ஜேபிஜே பக்கத்துல இருக்குது. அதோட அதோட அந்த அதோட ஃபவுண்டர் தான். அவர் செஞ்சதை பார்த்தீங்கன்னா பறவை கூடு புரோட்டா. பறவை கூடு புரோட்டா பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு பார்த்தால எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. செய்யறப்ப நம்ம காட்டணும். அதுக்கு சொந்தக்காரர் இவர் தான். அது மலேசியாவில் ரொம்ப ஃபேமஸான ரெசிபி. இவங்களோட கடையில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இது. இதுக்காக மக்கள் கூட்டம் அலமோதுங்க.
உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது, இங்க மட்டும்தான்.
ஆமா, உலகத்துல எங்கேயுமே கிடைக்காது, இங்க மட்டும்தான்.
கிடைக்காது. நம்ம சிஷியர் பிள்ளைகள்
ஆமா, அந்த மாஸ்டரோட சிஷியர்னால அப்படிதான் சொல்லுவாப்ல.
அதுதான் மாஸ்டர் சொல்ல சொன்னாரு.
இது. இது வந்து சும்மா சாம்பிள் மாதிரி தான். இது மாதிரி லட்சக்கணக்கில் இருக்கு.
ஆனா இது வந்து இது ஒரி, இது வந்து துபாலா இல்ல, இது ஒரி. ஆமா, இது ஒரி. பறவை கூடு புரோட்டா வந்து ஒரி. ஆமா,
இது இருக்கு. அப்புறம் தேன் கூடு புரோட்டா இருக்கு, தேயிலப்பை புரோட்டா இருக்கு.
தேன்கூடு.
இல்ல இல்ல நீங்க சொல்லிக்கிறீங்க மாஸ்டர், திடீர்னு கேள்வி கேட்டாங்கன்னா பதில் சொல்ல தெரியாது.
இல்ல நான் ஒண்ணு ஒண்ணு ஆமா சொல்லுவோம்ல, ஒண்ணு ஒண்ணா.
ஆமா, தேயிலை போய் புரோட்டாவா இருக்கு.
இது மாதிரி நிறைய இருக்கு. ம், இருக்கு இருக்கு,
அது மாஸ்டர் போடுவாப்ல, இவர் போடுவாரு தேயிலை போய் புரோட்டா.
எக்கச்சக்கமா இருக்கு.
ஆமா, மத்த அந்த பேரை கேட்டால அல பாதி பேர் அலறாப்ல, அதனால வந்து சரியா வராது. மாஸ்டர் இப்ப இப்ப ஆரம்பிச்சுடுங்களா பாப்போம்.
ஆரம்பிச்சுவோமா?
பிஸ்மில்லா ஆரம்பிச்சுடுங்க பாப்போம். மாஸ்டர் திங்கிறப்ப கொடூரமா திம்பிய.
இறைச்சி அது கோழி.
ஒன்னு சிக்கன்ல ஒண்ணு, பீஃப்ல ஒண்ணு. மாஸ்டர் நடுவில் பிக்க கூடாது மாஸ்டர், ஒரு ஓரமா பிங்க சேர்த்துப்பீங்க. ஆ, ஓரமா பிச்சா தானே பார்க்க நல்லா இருக்கு. வர்ற மாட்டேங்குது மாஸ்டருக்கு. சுடுதா? நம்ம ரெண்டு வாய் வச்சுருவோம். இப்ப
அருண் சுவை நாக்கில் நட்டான மாடு.
அருண் சுவை இல்ல மாஸ்டர், அறுசுவை.
ஆமா,
இது அருண் சுவையாம்ல மாஸ்டருக்கு.
அருண் அருண் மசாலாலாம் இருக்குல்ல, அந்த
அது மாதிரி அது மாதிரி.
அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம்
அருண் ப்ராடக்ட் இல்ல, இது நம்ம ப்ராடக்ட்.
நம்ம இலக்கணம்
அந்த அந்த சப்பிக்கிற ப்ராடக்ட் இது.
ஆமா, இலக்கணமா
இலக்கணம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் வரேன். இலக்கணம் இலக்கணம். ம்,
ஆஹா, இப்படி சப்பிக்கணும் அந்த அந்த சீஸ், அந்த கீமா, முட்டை, அதோட அந்த புரோட்டா.
கண்டிப்பா வந்து வாழ்க்கையில ஒரு தடவையாவது இங்க வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறது நல்லது உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம், கிடைக்காது இது இங்கே ஒன்று இங்கே மட்டும்தான் இருக்கு.
எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பு இல்லை தான்.
அந்த உலகத்திலே இங்கே மட்டும்தான் கிடைக்குதுங்க போகும்போது வந்துடணும்.
வந்துடணும், டிக்கெட் எடுத்தா வந்துடணும் பாருங்க.
ம் அதேதான்.
என்ன மனுஷ வாட சாப்பிட்றதுக்கு தான், அதுக்காக டிக்கெட் எடுத்து வரணும் கண்டிப்பா.
இது வந்து மெயினாக சாப்பிட்டேன். ஆனால் இந்த முட்டை இருக்குதா, நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாரும் கோழி முட்டை தான். ஆனால் கோழி முட்டையிலேயே இது ஒரு மாதிரியான கோழி முட்டை.
ஒரு மாதிரியான கோழி முட்டையா?
ம் போகலாம்ல.
கோழி முட்டை வேற எப்படி வேற எப்படி விடுது மாஸ்டர்? எல்லாம் ஒரு பக்கம் தான் நம்ம முட்டை விடும்.